Hello friends, நீங்கள் இப்போது தான் என் வீடியோவை பார்க்க வந்திருக்கீங்களா? இதற்கு முன்னாடி நான் அருள்மிகு ஸ்ரீ மீனாட்சி அம்மனின் அற்புதங்களை பற்றி கூறியதை நீங்கள் இன்னும் கேட்கலையா? கவலை வேண்டாம், அதற்கான லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்திருக்கேன். உடனே போய் அதை கேட்டுவிட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த வீடியோவை கேட்க ஆரம்பிங்க.
கொடிமரத்தில் திருஞான சம்பந்தரை பற்றி கேட்போம். பொதுவாக கோயில்களில் கொடிமரங்கள் இருக்கும். அவற்றில் விநாயகர், நந்திதேவன் போன்றவரின் உருவங்கள் பொறிக்கப்படுவது வழக்கம். ஆனால் மதுரை சுந்தரேஸ்வரர் சன்னதிக்கு எதிரே உள்ள கொடிமரத்தில் யாருடைய உருவம் பொறிக்கப்பட்டுள்ளது தெரியுமா? திருஞான சம்பந்தரை பற்றி கேட்போம். மதுரையை ஆட்சி செய்த பாண்டிய மன்னரை திடீரென்று கொடிய வெப்பு நோய் தாக்கியது. இதனால் மன்னர் ரொம்பவும் அவதிப்பட்டு வந்தார். அப்போது சமண மத தலைவர்கள் ஏதேதோ மருந்தளித்தும் மந்திரங்கள் ஓதியும் நோயை குணப்படுத்த முயற்சிகள் செய்தனர். ஆனால் இதனால் எந்த பயனும் ஏற்படவில்லை. நோய் மேலும் கடுமையாகி அதிக இன்னலை மன்னருக்கு கொடுத்தது. இந்நிலையில் தனது கொடிய நோயை குணமாக்குமாறு மன்னர் திருஞான சம்பந்தரிடம் வேண்டிக் கொண்டார். இதனை அடுத்து சம்பந்தர் சிவபெருமானை நினைத்து திருநீற்று பதிகம் என்னும் பாடலை உருக்கமாக பாடினார். பின்னர் மீனாட்சி திருக்கோயில் பிரசாதமான திருநீற்றை கொடுத்து மன்னரை பூசிக்கொள்ள செய்தார். பின்னர் அவரது நோய் முற்றிலும் குணமானது. அத்துடன் சமண மதத்தினருடன் போட்டியிட்டு வெற்றி வாகை சூடினார். மதுரையில் மீண்டும் சைவத்தை நிலைநிறுத்தினார். இதன் பின்னர் மதுரையில் சிவ வழிபாடு மறுபடியும் தலை தோங்கியது. இவ்வாறு சிவ வழிபாட்டிற்கு வழிவகுத்த ஞான சம்பந்தருக்கு மரியாதை செய்யும் பொருட்டு சுவாமி சன்னதியில் கொடிமரத்தில் அவரது உருவம் வடிவமைக்கப்பட்டது. ஃப்ரெண்ட்ஸ், கொடிமரத்தில் திருஞான சம்பந்தரை பற்றி கேட்டோம். அடுத்ததாக விபூதி பிள்ளையாரை பற்றி கேட்போம். அதுவரை இணைந்திடுங்கள் RRG YouTube சேனலுடன்.
ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு என்னுடைய வீடியோ உடனுக்குடன் கிடைக்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மனசில் என்ன தோணுதோ அதை கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள்.